அண்மையில் நான் யாழ்ப்பாணம் சென்றிருந்தேன். தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் அவருடைய கட்சியை சார்ந்த பலர் என்னை சந்தித்தார்கள். அப்போது அவர்கள் முன்வைத்த முக்கியமான கோரிக்கை தொடர்பாக இன்று முதல்வர் அவர்களை சந்தித்து ஒரு மனுவை வழங்கியிருக்கிறோம். அதாவது, இலங்கை அதிபர் அனுர திசநாயக்கே புதிய அரசியலமைப்பு சட்டத்தை இலங்கை தேசத்திற்காக உருவாக்கிட திட்டமிட்டிருக்கிறார். அந்த புதிய அரசமைப்பு சட்டத்தில் ஈழத் தமிழர்களுக்கு தன்னாட்சி அதிகாரம் வழங்கக்கூடிய வகையில் ஒரு கூட்டாட்சி நிர்வாக முறையை அரசமைப்பு சட்டத்தின் வழியாக கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கை. அவ்வாறு அரசமைப்பு சட்டத்திலே கூட்டாட்சி தத்துவத்தை இணைப்பதற்கு இந்திய அரசின் தலையீடு இன்றியமையாத தேவையாக உள்ளது. இந்திய அரசை தலையிட வைக்க tamilnadu அரசு உரிய அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்கள் முன்வைத்த கோரிக்கை. அதன் அடிப்படையில் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து tamilnadu அரசு இந்திய ஒன்றிய அரசுக்கு உரிய முறைப்படி ஈழத்தமிழர்களின் நலன்களுக்காக புதிய அரசமைப்பு சட்டத்தில் தமிழர்களின் இறையாண்மையை நிலைநாட்டும் வகையில் தன்னாட்சி அதிகாரத்தை வழங்க ஆவண செய்ய வேண்டும் என்று இந்திய அரசை வலியுறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை மனுவை முதல்வரிடத்திலே வழங்கினோம். அத்துடன் கஜேந்திரகுமார் பொன்னமங்கலம் பொன்ன பொன்ன பொன்னம்பலம் அவர்கள் முதல்வருக்கு எழுதிய கடிதத்தையும் அது தொடர்பாக அவர் எழுதிய கடிதத்தையும் முதல்வருக்கு வழங்கினோம். இது மிக முக்கியமான ஒரு கோ காலகட்டத்தில் நாம் எழுப்ப எழுப்புகிற மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. ஏற்கனவே இந்திய அரசு ராஜீவ்காந்தி அவர்களின் காலத்தில் ஒரு ஒப்பந்தம், இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை செய்திருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தின்படி தமிழர்களுக்கு ஒரு தன்னாட்சி நிர்வாக அதிகாரத்தை வழங்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் அதன்படி அவர்கள் அப்போது அரசமைப்பு சட்டத்தை திருத்தம் செய்யவில்லை. இந்த பதிமூன்றாவது திருத்தம் என்பது மாகாண சபைகளுக்கு எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு திருத்தம். எனவே பதிமூன்றாவது திருத்தம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று ஈழத்தமிழர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதோடு சமஷ்டி ஆட்சி முறையை புதிய அரசமைப்பு சட்டத்தில் கொண்டு வர வேண்டும்.
இதுதான் அவர்களின் முதன்மையான கோரிக்கை. அதை இன்றைக்கு முதலமைச்சர் அவரிடத்திலே விளக்கி பேசி இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன். அடுத்து, கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக சிறைகளில் தண்டனை கைதிகளாக உள்ள ஆயுள் தண்டனை சிறைவாசிகளை, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை மனுவையும் அதை கனிவுடன் பரிசீலிக்க வேண்டும் என்றும் முதல்வர் அவரிடத்திலே வலியுறுத்தி இருக்கிறோம்.